தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் ஈரோடு, தொகுதி அந்தியூர். வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து பதிமூணாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒரு பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமுள்ள அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்துகிறோம், பெருமையாக்குகிறோம். ஆண்டவரே, உம்முடைய முகத்தை தேடுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திற்கு, எங்களுடைய தமிழ்நாட்டுக்கு கர்த்தர் சேமத்தை உண்டு பண்ணுவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோப்பா. ஆண்டவரே, ஆளுகை கர்த்தர் நீர் செய்வீராக. எல்லா சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரே நீர் ராஜாவாக இருப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த தேர்தல் நன்மைக்கு எதுவாய் ஆண்டவரே ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் நிறைவேறி முடிய கர்த்தர் கிருபை பாராட்டும். ஆண்டவரே, பிரதிநிதிகள் கொடுக்கும் ஒவ்வொரு வாக்கினையும் ஆண்டவரே அவர்கள் நிறைவேற்றும்படி ஆண்டவரே ஞானத்தோடு செயல்பட கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற நல்ல ஆட்சியாளர்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆரோக்கியமான கருத்து சுதந்திரங்களுக்கும் ஆண்டவரே விமர்சனங்களுக்கும் இடமளிக்கிற ஆட்சி அமைய நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த விமர்சனங்கள் மூலம், இந்த கருத்து சுதந்திரம் மூலம் ஆண்டவரே ஆட்சி மேம்படுத்தப்படும்படியாக, ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே மெருகேற்றப்படும்படியாக உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா விதமான இந்த கருத்து சுதந்திரங்களை ஒடுக்குகிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் முற்றிலும் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். கர்த்தர் நல்லவர், அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வன்முறைகள் கலவரங்கள் தூண்டும் ஆண்டவரே நபர்கள் சந்திக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அமைதியான முறையில் தேர்தல் நடைபெறும்படியாய், இந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும்படியாய் ஆண்டவரே எல்லாவற்றிற்கும் மேலாக ஜனங்கள் உம்மை பற்றி அறிந்து கொள்ளுகிற அறிவை அறிய தடையாய் இருக்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறும்படியாய் ஆண்டவரே அப்பா சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்படும்படியாய் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, ஜனங்களுக்கு நன்மையான காரியங்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சபைகள் ஜெபிக்கிற சபைகளாய், திறப்பில் நிற்கிற சபைகளாய் மாற்றப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு எழுப்புதலை இந்த பகுதியில் கர்த்தர் ஏற்படுத்தி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். துதிகன மகிமை செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.